வணக்கங்க, நான் Idhayapiravi பிரசாந்த், இளம் தலைமை கழக பேச்சாளர், திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு உண்மையிலே ஒட்டுமொத்த தமிழ்நாடே ரொம்ப துக்கமான ஒரு சூழ்நிலையில், ஒரு இறுக்கமான மனநிலையில் இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, கரூரில் நேற்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் கலந்துக்கிட்ட கூட்டத்தில், கூட்ட நெரிசலில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டுலேருந்து முப்பத்தெட்டு பேருக்கு மேலே இறந்து போயிட்டதாக தகவல் வருது. இந்த இறப்பையும் இந்த சூழ்நிலையும் தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு ஒரு நிலை உருவாகுமா அப்படின்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த இறப்புக்கு பின்னாடி நீங்கள் அரசியல் இருக்கா, இல்லை இந்த இறப்புக்கு பின்னாடி திமுக தான் இயங்குதா, இல்லை காவல்துறை வந்து சரியாக பணி செய்யலை அப்படின்னு நீங்கள் எதை சொன்னாலும் என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் முன்வைக்கிறது ஒன்றே ஒன்று தான். முதல்ல இந்த மாதிரியான ஒரு கூட்டங்களுக்கு எதற்கு நீங்கள் உங்கள் குழந்தைங்களை நீங்கள் கூட்டிகிட்டு வர்றீங்க? எதற்கு பெண்கள், அதிகப்படியான பெண்கள் ஒரு கூட்ட நெரிசலில் சிக்கிறோம்னு தெரிஞ்சால் என்னதான் ஒரு ஒரு பெரிய கத்தி கூப்பாடு போட்டிருந்தா விஜயே பேசினா பேசிட்டு போகிறாரு. என்ன விஜய் என்ன பெரிய விஸ்வாமித்திரன் பேரனா? யாராக வேணாலும் இருக்கட்டுங்க, நான் எந்த தலைவரை வேணாலும் நான் சொல்கிறேன், நமக்கு பின்னு தானே எல்லா எதாக இருந்தாலும். இப்போ நானே இருக்கேன் அப்படின்னா எனக்கு என் குடும்பம் என்னோடய வாழ்வியலை தாண்டி தானேங்க அடுத்து எல்லாமே. அதை விட என்னங்க உங்களுக்கு ஒரு பெரிய ரசிக மனப்பான்மையும் இல்லை? அங்கே என்ன ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் என்ன ஒரு சிற்றுரையிலேருந்து பெரிய உரையாக உங்களுக்கு ஆட்டிகிட்டு இருக்காரு. இல்லை இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அவலங்களை அப்படியே தொகுத்து அப்படியே கண் விழியெல்லாம் பிதுங்குற அளவுக்கு அவங்கள்ட்ட அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் வந்து நின்ற தொண்ணூறு சதவீதம் ஏன் நூறு சதவீத மக்களுமே ரசிக மனப்பான்மையில் வந்து இப்படி வந்து இரையாகி இன்னைக்கு இறப்பு வரைக்கும் போயிட்டீங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான மனநிலையில் நீங்கள் இருக்கீங்கன்றதை நீங்களே சிந்திச்சு பாருங்கள். தயவு செய்து இதுக்குள்ளே அரசியலை கொண்டு வராதீங்க. ஏன்னா யாருமே, எனக்கு என்னோட பார்வையில் சொல்கிறேன், எந்த தலைவருமே எந்த ஒரு எதிரியாக கூட இருக்கட்டுமே, ஒருத்தன் இறக்கணும் அதை வச்சு அரசியல் பண்ணணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அப்படி நினைச்சிருந்தா இன்னைக்கு எவ்வளோ சோசியல் மீடியா இருக்குது. இப்போ கூட நான் பார்த்தேன், தாவேக்காவில் இருக்கிற ஒரு பையன், விஜயோட சப்போர்ட்டராக இருக்கிற பையன், ஒரு பொண்ணு வந்து முதல்ல நல்ல வீடியோவில் பேசுது, அதே பொண்ணை திருப்பி தூக்கிட்டு போகிறாங்க. இது என்ன மனநிலை? அந்த பொண்ணு இறந்த மாதிரி காமிக்கிறாங்க, அது என்னன்னு விசாரிங்கன்னு சொல்கிறாங்க. விசாரிங்க, நாங்களும் அதை தான் சொல்கிறோம். எல்லாம் ஏனுங்க இது என்ன விளையாட்டு காரியமா? இது என்ன முதல்வன் படமா? ஒரே நாளில் ஒருத்தன் சிஎம் ஆகி வந்து உட்கார்றதுக்கு? அரசியல்ன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்க. குறிப்பாக நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரு அரசியல் இயக்கம் அப்படின்னா ஒரு தொண்டனுக்கும் ஏன் வந்து ஒரு கட்சியில் ஒரு கிளைன்னு ஒன்று உருவாக்கி அந்த கிளைக்கு ஒரு கிளை செயலாளர் போட்டு அந்த கிளையில் இருந்து அதுக்கப்புறம் அது ஒரு ஊராட்சிக்குள்ளேயோ இல்லை ஒரு வட்டத்துக்குள்ளேயோ வந்து அதுக்கு ஒரு வட்ட செயலாளரோ இல்லை ஊராட்சி செயலாளரோ இல்லை ஒரு வார்டு இருந்தால் அந்த வார்டுக்கு ஒரு செயலாளரோ போட்டு அந்த வார்டெல்லாம் தொகுத்து ஒரு பகுதி செயலாளர் போட்டு அந்த பகுதி செயலாளருக்கெல்லாம் மேலே ஒரு மாவட்ட செயலாளர் இல்லை ஒரு ஒன்றியத்துக்குள்ளே வந்தால் கிளை ஊராட்சி மாதிரி வந்தால் அங்கே ஒன்றிய செயலாளர், அதற்கு மேலே இருந்து வந்து ஒரு தொகுதி பொறுப்பாளர், இந்த மாதிரி ஒவ்வொரு கட்ட நிலைகளை எதற்கு வந்து ஒரு அரசியல் இயக்கம் உருவாக்குறாங்கன்னு முதல்ல தெரியுமா?
அவங்களுக்கு கீழே நம்ம கட்டுப்பட்டு இருக்கணும். இப்போ நானே இருக்கேன், நான் வந்து ஒரு திமுக தலைமை கழக பேச்சாளர் அப்படின்றதுக்காக நான் எதை வேணாலும் பேசிட முடியுமா? எதை வேணாலும் வந்து எடுத்து கொண்டு வந்துட முடியுமா? அநாகரிகமான வார்த்தைகளை பேசிட முடியுமா? அப்படி பேசும்போது அது யாரை பெருசாக அஃபெக்ட் பண்ணுன்னா என்ன அஃபெக்ட் பண்ணாது, என்ன தனி மனுஷனை முதல்ல அஃபெக்ட் பண்ணாது, என் இயக்கத்தை அஃபெக்ட் பண்ணும், நான் எடுத்துக்கிற கொள்கையை அஃபெக்ட் பண்ணும், என் தலைவனை அஃபெக்ட் பண்ணும். அப்போ ஒரு கட்சி அந்த கட்டுப்பாட்டு கீழே இயங்கணுன்றது இன்றைக்கி ஒட்டுமொத்த வேர்ல்டுலேயே இது முக்கியமான ஒன்று. ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம், அந்த ஸ்கூலில் ஏன் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, டீச்சர்ஸ் கண்ட்ரோலில் ஏன் ஸ்டூடெண்ட்ஸ் வர்றாங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் அந்த டீச்சர்ஸ் கண்ட்ரோலில் முதல்ல இயங்கணும், அந்த டீச்சர்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஹெட்மாஸ்டர்ஸ் கீழே இயங்கணும் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு கண்ட்ரோல், ஒரு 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 படிநிலை இருக்குது. ஆனால் இது குறிப்பாக அரசியலில் முக்கியமாக அந்த படிநிலைகளுக்கு கீழே நீங்கள் செயல்பட்டே ஆகணும். இது வந்து ஏன் அப்படி பண்ணணும், அவனுக்கு கீழே நானா எனக்கு கீழே நீனான்ற அந்த முறையே இல்லை. இது ஒரு ஸ்ட்ரக்சர், இது ஒரு அமைப்பு, இது வந்து ஒரு ஃபார்மட், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இயங்கணும் அப்படின்னு ஒரு ஃபார்மட் இருக்குது. இப்போ நாளைக்கே ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் போடுறாரு அப்படின்னா எல்லா கட்சி நிர்வாகிகளும் போகும்போது அந்த மாவட்ட செயலாளர் எல்லாரையும் மேடை ஏற்றிட முடியுமா? ஒரு ஒன்றிய செயலாளர் ஏற்றுவார், முக்கியமான ஒரு அவைத்தலைவர் ஏற்றுவார், அதுக்குன்னே இருக்கிற ஒரு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை ஏற்றுவார், மற்றபடி ஒரு கட்சியில் அடுத்த கட்ட பொறுப்பில் இருக்கிறவங்கள முன்னாடி உட்கார வைப்பாங்க, அதுக்கு அடுத்த பொறுப்பில் இருக்கிறவங்க வைப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கட்சியோட புரோட்டோகால்ஸ். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் இயங்குகிற அந்த பகுதியை சேர்ந்த மாவட்ட கழக செயலாளரோ இல்லை அந்த பகுதியை சேர்ந்த நிர்வாகிகளோ இல்லை தவெகவோட ஒவ்வொரு பொறுப்பு நிலையில் இருக்கிறவங்க யாராச்சும் ஒருத்தவங்க அங்கே நின்று ஒரு ஆக்டிங் பண்ண மாதிரி ஒரு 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 எப்படி சொல்கிறது ஒரு சூழ்நிலையை கட்டுப்படுத்தின மாதிரி கிட்டத்தட்ட எத்தனையோ கூட்டங்களை நான் பார்க்குறேன். ஒரு இடத்துல கூட அந்த மாதிரி ஒரு வீடியோ வரல, அந்த மாதிரி ஒரு பதிவு இல்லை. எங்கே போனாலும் நான் பார்க்குறேன், நீங்கள் பேசுகிற போகிற வர்ற அந்த மாதிரியான வீடியோக்களை மட்டும் போட்டு தான் உங்களை நீங்கள் வந்து அரசியலுக்குள்ளே கொண்டு வரீங்களே தவிர்த்து பேசி மக்களுக்கு என்ன தேவைன்றதை சொல்லி நீங்கள் எதுவுமே முன் வரல. இன்னொன்று, நான் தவெக தொண்டர்களை கூட நான் விட்டுருவேன், இல்லை தவெகவில் இருக்கிற அந்த ரசிக மனப்பான்மையில் இருக்கிறவங்கள கூட விட்டுருவேன். சராசரி பொதுமக்கள் உங்களுக்கு உண்மையிலே அறிவு இல்லையா? நீங்கள் பெத்த பிள்ளை உள்ளே கொண்டு போய் கூட்டத்துக்குள்ளே விட்டால் அந்த கூட்டத்தில் நசுங்கி செத்து போயிடுவான்ற ஒரு காமன் சென்ஸ் உங்களுக்கு இல்லையா? ம் இதுக்கு பின்னாடி வந்து காவல்துறை வந்து சரியாக செயல்படலை, இதுக்கு பின்னாடி செந்தில் பாலாஜி தான் இயங்குனார் அப்படின்னா என்னங்க பேசுகிறீங்க? செந்தில் பாலாஜியோ காவல்துறையோ ஒரு கூட்டத்தில் வந்து அந்த அமுக்கி கழுத்தை பிடிச்சி கொள்ளவா முடியும்? கூட்ட நெரிசல்ன்றது இது ஒரு விபத்துங்க, இது வந்து யாருமே எதிர்பார்க்காதது. அது போக ஒரு இறப்பில் போய் எப்படி அரசியல் பண்ண முடியும்?
இப்போ கள்ளக்குறிச்சியில் இதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க. கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட ஒன்று. அப்போ கள்ளச்சாராயம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றத ஒட்டுமொத்த ஆள்ற அரசாங்கம் நினைக்குது. அதன்படி தான் இறந்தவங்களை வந்து உடனே வந்து அதை தடை செய்கிறாங்க. இறந்தவங்களுக்கு வந்து இனிமேல் குடிக்காதீங்க அப்படின்னு அவேர் பண்ணுறாங்க. சரி, அவங்க குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு நிதி உதவியை கொடுக்குறாங்க. உடனே இப்போ அதுதான் சொல்கிறாங்க, இப்போ இறந்தார் உடனே எப்படி ஸ்டாலின் பத்து லட்ச ரூபா கொடுத்தாரு, உடனே வந்து அன்பில் மகேஷ் வந்து எப்படி அங்கே போய் நின்றாரு? ஏங்க ஒரு அமைச்சரோ இல்லை ஒரு மாவட்ட செயலாளரோ யாரோ போய் நிற்கிறீங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக நின்றாலும் குத்தம், திமுக நிற்கலைனாலும் குத்தம். என்ன தான் பண்ண முடியும்? ஆள்ற திமுக தமிழ்நாட்டை இன்றைக்கி ஆளுற ஒரு கட்சி, ஆள்ற ஒரு இயக்கம். அது போக அங்கே அது அவங்க இயக்கமாக போய் நிற்கலைல, அவங்க ஒரு ஒரு மனித பண்புலையும் மாண்புலையும் தானே போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யாராக இருந்தாலும் அப்படி தானே இருக்கும். நான் சொல்கிறது வெறும் திமுக மட்டும் இல்லை, அங்கே அதிமுகவை சேர்ந்த கரூரில் விஜய் பாஸ்கர் அவர் நின்றார், என் ஆர்எஸ்எஸோட நிர்வாகிகள் உள்ளே போய் பண்ணுறதா சொன்னாங்க. இது நாம் தமிழரை சேர்ந்த தம்பிமார்கள் வந்து குருதி கொடை கொடுங்கன்னு திரு சீமான் வந்து அறிக்கை கொடுத்தாரு. இது எல்லாருக்குமே வருத்தம் தானே. இது வந்து ஒரு தனிப்பட்ட அரசியல் நோக்கமாக யார் இதை கொண்டு போக வேணாம். இது முக்கியமாக வந்து இதில் பாதிக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள், ரசிகர்கள், தொண்டர்கள், உங்களுக்கெல்லாம் நான் முன்வைக்கிறது, நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, நாங்கள் உங்களுக்கு சொல்கிறது தயவு செய்து அடுத்து உங்கள் கூட்டமோ இல்லை அடுத்து ஒரு ஆர்ப்பாட்டமோ அடுத்து நீங்கள் அரசியல் மயம் படணும் அப்படின்னா ஒரு கட்டுப்பாட்டுக்கு கீழே நீங்கள் இயங்கணுன்றதை ரொம்ப கெஞ்சி உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி பிள்ளையை பெற்று வளர்க்குறதுன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் அந்த ஒவ்வொரு காணொலியை பார்க்கும்போது நானும் ரெண்டு பிள்ளையை பெற்ற ஒரு அப்பந்தான், ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சூழல் இனிமேல் தமிழ்நாட்டில் நிகழக்கூடாது. தமிழ்நாட்டில் அரசியல் பேசுங்க, அரசியலில் போட்டி போடுங்க, அரசியலில் கொள்கை ரீதியாக எதிருங்க, என்ன வேணாலும் எதிர்ப்பு அரசியல் பண்ணுங்க. ஆனால் இந்த மாதிரி கேவலமாக ஒரு இறப்புக்கு வந்து இந்த இயக்கம் தான், இல்லை வந்து இந்த இந்த துறை தான், இல்லை இந்த அமைச்சர் தான் அப்படின்னு ஒரு சிறுமைப்படுத்துகிற செயல்களை தயவு செய்து யாரும் பண்ணாதீங்க. இதற்கப்புறம் ஒரு கூட்டமே வந்தால் கூட பெரிய பெரிய இடங்களில் போய் ரசிக மனப்பான்மையில் யாரும் போய் நிற்காதீங்க. உண்மையை சொல்கிறேன், திரு விஜய் மேலே எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியோ இல்லை நான் தம் தமிழக வெற்றி கழகத்தின் மீது எனக்கு எந்த ஒரு, அதாவது நான் திமுக அதனால் வந்து எதிர்த்து பேசுகிறேன் அப்படின்ற எண்ணம்லாம் எனக்கு சத்தியமாக இல்லை. அவங்க அரசியலுக்குள்ளே வந்திருக்காங்க, மக்களை சந் நேரடியாக சந்தித்து ஓட்டு கேட்டு அவங்களோட கொள்கையோ இல்லை அவங்களோட கோட்பாடோ பிடிச்சிருந்தா மக்கள் ஓட்டு போட போகிறாங்க.
இது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்க, அதிமுகவில் இருக்கிறவங்க, நாம் தமிழில் இருக்கிறவங்க, ஏன் ஈவன் தோ எனக்கு பிடிக்காத பிஜேபியாகவே இருக்கட்டும், நேரடியாக வந்து மக்கள்கிட்ட வந்து களத்தில் நின்று அவங்களோட கொள்கையை சொன்னால் தானே ஓட்டு போட போகிறாங்க. எல் யாராக இருந்தாலும் தேர்தலில் நின்று ஃபைட் பண்ணி வெற்றி பெற்று அடுத்த கட்டமாக தன்னை வந்து அரசியலை நிலைநிறுத்துவாங்க. இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் பண்ணுறது. ஆனால் அந்த கட்சிக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இயங்குச்சு அப்படின்னா அது எந்த கட்சியாக இருந்தாலுமே அந்த நிலை நிலையாக நிற்காது. இது வந்து என்னோடய தாழ்மையான கருத்து. அதனால் உங்களோட கட்சிக்கு ஒரு புரோட்டோக்கால் இருக்கும். அதுவும் நான் நிறையா பார்க்குறேன், ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மரத்தில் ஏறுறதும், போஸ்ட் மரத்தில் நிற்கிறதும், சில த தலைவர்களோட சிலைகளுக்கு பக்கத்தில் நிற்கிறதும், ஒவ்வொருத்தவங்க வீட்டில் பால்கனி மேலே ஏறுறதும், இதெல்லாம் எதற்கு? நீங்கள் நல் ஒரே ஒன்று தான், ஒரு ஒரு தலைவன் வரான், அந்த ஆளை பார்க்கணும்னு நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா எங்கே நின்று பார்த்தாலும் அந்த தலைவன் கிராஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிட போகுது. நீங்கள் பார்த்து இந்த கண்ணுக்கு குளிர்ச்சியாகி நினைக்கணும்னு நினைக்கிற அந்த எண்ணமே முதல்ல தவறு. ஏன்னா இன்றைக்கெல்லாம் எவ்வளவோ வந்து மீடியா வந்துருச்சு. அவர் என்ன பேசுகிறாரா, உங்களால் அந்த தளத்தில் போய் அவ்வளோ பெரிய கூட்டத்தில் நீங்கள் போய் நின்று சிரமப்படுறதுக்கு வீட்டில் பார்க்கலாம், வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா அரசியல் குள்ளே தான் தலைவர் வர்றாரு. அப்போ ஒரு அரசியல் மயப்படுத்துகிற சூழலில் இருக்கும்போது நீங்கள் மக்களை பாதுகாக்கிற இடத்துல இருக்கணுமே தவிர்த்து மக்களுக்கு வந்து சிரமத்தையும் பொதுமக்களுக்கு வந்து ஒரு தவறான முன்னோட்டமாக நீங்கள் இருந்துடக்கூடாது. ஏன்னா தொடர்ந்து பாருங்களே, தவெகவோட கூட்டம் எங்கே நடந்தாலும் அங்கே ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதமோ இல்லை ஒரு பொது சொத்தை வந்து பங்கம் விளைவிக்கிற மாதிரி ஏதோ ஒரு செயல்பாடுகளை நீங்கள் தொடர்ந்து பண்ணுறீங்க. நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு பத்திரிகையாளர்களை வந்து நீங்கள் கேள்வி கேட்கும்போது நீங்கள் பேசுகிற அந்த ஆட்டிடியூடாக இருக்கட்டும், பேசுகிற வார்த்தைகளாக இருக்கட்டும், இது எதுவுமே ஒரு அறிவார்ந்த ஆள் செய்கிற மாதிரி இல்லை. இதை இதிலிருந்து நீங்கள் மாறணும்னு தான் நானும் விரும்புகிறேன். அதுக்காக நான் வந்து உங்கள் மேலே எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியில இதை சொல்லலை. ஏன்னா இப்போ நான் பேசுகிறதே பார்த்தீங்கன்னா நீ திமுகவோட உடன்பிறப்பு, அதனால் நீ இப்படி பேசுகிறேன்னு கூட நீங்களாம் என்ன சொல்லுவீங்க. ஆனால் நான் நான் அந்த காணொலி பதிவுறதுக்கு முன்னாடியே சொன்னேன், நான் திமுகவோட ஒரு கழக பேச்சாளராக நான் இதை பேசலை. இன்னொன்று, நான் திமுகவுக்கும் இதை நான் சப்போர்ட் பண்ணலை. காரணம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது ஒரு துறை சார்ந்த அதிகாரிகள்லேருந்து, மருத்துவர்கள்லேருந்து, ஒரு மாவட்ட செயலாளர்லேருந்து, கட்சியில் தான் அத்தனை பேரும் போய் நிற்க தான் செய்வாங்க, நிற்பாங்க. எப்படி பத்தே நிமிஷத்தில் வந்தார் செந்தில் பாலாஜி அப்படின்னா பத்து நிமிஷத்தில் வரலைனாலும் குத்தம். இப்போ இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு வந்தாரா அப்படின்னு கூட நீங்கள் கேட்பீங்க. ஏன் இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட நான் வரலாம், அடுத்து வந்து இது இப்போ உதயநிதி ஸ்டாலின் அடுத்து வரப்போகிறாரு. ஸோ இப்படி எல்லாருமே வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்தால் வந்து மக்களை சந்திப்பாங்க. இந்த சந்திக்கிறதை நீங்கள் அரசியலாக பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு நான் ஒன்றும் பதில் சொல்ல முடியாது. சந்திக்கிறதுன்றது அந்த துக்கத்தில் ஒரு தலைவன் பங்கு பெற தாங்க செய்வார். துக்கத்தில், அதாவது மக்களோட துக்கங்களையும் துயரங்களையும் எவன் ஒருத்தன் தாங்கி பிடிச்சி இறுதி வரைக்கும் நிற்கிறானோ அவன் தான் இங்கே களத்தில் நிற்க முடியும். அப்படி நின்ற தலைவர்கள் தான் எத்தனையோ பேர். நீங்கள் நல்லா பாருங்களேன், அதிமுக ஓயாமல் ஒரு வார்த்தை சொல்லும். அந்த அம்மா ஜெயலலிதா அம்மையார் வந்து ஓயாமல் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு எஃகு கோட்டை, இது வந்து யாராலையும் அசைக்க முடியாத இயக்கம். உண்மையிலே தனி மனிதனாக ஒரு பெண்மணியாக என் என்ன வேணாலும் இருக்கட்டும், எனக்கு உண்மையிலே அதிமுகவில் ஜெயலலிதா அம்மையார்ட்ட பிடிச்சது என்ன அப்படின்னா, ஒரு பெண்மணியாக அத்தனை பேரை வலுவாக கட்டுக்கோப்பாக அந்த இயக்கத்தை கொண்டு போனதில் உண்மையிலே வந்து என்ன அதுதான் இயக்கம். இதைத்தான் நான் சொல்கிறேன். உண்மையிலே இந்த வீடியோ நான் பேசினதுக்கப்புறம் கூட என் மேலே என்ன எதிர்ப்பலைகள் வந்தாலும் அதை பற்றின கவலைகள் எனக்கு இல்லை. நான் என்றைக்குமே ஒரு விஷயத்தை பேசுகிறதுக்கு பயப்படுற ஆள் நான் இல்லை. அப்படி ஒரு இயக்கத்துலையும் நான் இல்லை, பயப்படுற ஆளும் நான் இல்லை. அதனால் நான் சொல்கிறது, இனி வர்ற தலைமுறை பிள்ளைகள் தயவு செய்து நல்லா படிச்சிருக்கீங்க, படிக்காத ஆள் யாருமே இல்லை. தொண்ணூறு சதவீதம் பேர் இன்னைக்கு தாவைக்கால பயணிக்கிற தொண்ணூறு சதவீதம் பேர் படித்தவங்க தான். நீங்கள் நாம் தமிழரில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, எனக்கு சீமான் பேசுகிறது பொய்யாகவே இருந்தால் கூட, சீமான் பேசுகிறது நிறையா வந்து புனைச்சுருட்டுக்களான கதைகளாக இருந்தால் கூட, உட்கார்ந்துருக்க தம்பிமார்கள்ட்ட எனக்கு நான் கேள்வி கேட்கும்போது அவங்க சொல்கிற விஷயமே என்னென்னா, நாங்கள் தலைவனை பார்த்து வரல, இந்த தத்துவத்தை பார்த்து வந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேபி அது ஒரு சில இடத்துல உண்மையிலே சூட் ஆகும். நீங்கள் த தாவேக்காவோட தேர்தல் சாரி தாவேக்கான்றேன் நாம் தமிழரோட தேர்தல் அறிக்கையெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலது உண்மையிலே நல்லா தான் இருக்கும். நான் ஒரு அந்த தேர்தல் அறிக்கையை மொத்தமாகவே நான் படிச்சிருக்கேன். ஆனால் அவர் படிக்க வேணாம்னு சொல்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது, அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். அதனால் நான் அதிலேருந்து முரண்பட்டு நான் நிற்கிறேன். இன்னொன்று, அவர் பேசுகிற அத்தனையுமே உண்மைத்தன்மையாக இருக்காது. அதனால் நான் அதிலேருந்து வேறுபாடாக வெளியில் வந்து நிற்கிறேன். ஆனால் அவங்க அந்த நேரத்தில் போய் குருதி கொடுங்க அப்படின்னு ரத்தம் கொடுங்கன்னு ஒரு தலைவர் சொல்கிறது நல்ல மாண்பு. உண்மையிலேயே சீமான இந்த நேரத்தில் ஒரு திராவிட முன்னேற்ற கழக தொண்டனா நான் பாராட்டுறேன். இறுதியாக நான் சொல்கிறது, இனி வர்ற தலைமுறை பிள்ளைகள் உங்களோட தலைவனை சந்திக்கிறதுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, நான் எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க நடிகர்னு விமர்சனம் பண்ணுறாங்க, நாங்களாம் நடிகர்னு சொல்கிறோம் அப்படின்னா நாங்கள் நடிகர்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு நியாயமான தர்க்க ரீதியான கொள்கை இல்லை. கொள்கை இருக்கிற தலைவர் இப்படி மக்களை கொலை பண்ணிட்டு போக மாட்டார், நிற்பார் களத்தில். என்ன பண்ணிட முடியும்? நின்றா என்ன மக்கள் வந்து உங்களை அடித்து கொல்ல போகிறாங்களா? அந்த துயரத்தில் பங்கு பெறுங்க. ஏன் அதாவது நீங்கள் இங்கேருந்து போய் வீட்டுக்கு போய் லேண்ட் ஆகி ட்விட்டரில் வந்து ட்விட்டரில் வந்து ஒரு துயர துயர செய்தியாக ஒரு ட்விட்டு போடுற நீங்கள் நின்ற இடத்துல பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்களே, பொதுத்தளத்துக்கு வந்துட்டீங்க, நின்று ஆமாங்க ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு, எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, நான் இதை எதிர்பார்க்கல, இதுக்கப்புறம் நான் அதை கண்டிப்பாக வந்து இன்னும் கொஞ்சம் மேன்மையாக இன்னும் கொஞ்சம் பெரிய இடத்த கூட நான் வந்து சூஸ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணுறேன்னு தி திடமாக திடகாத்தியமாக திராணியாக பதில் சொல்லிட்டு போங்க. நீங்கள் மே மேலே நின்று பேசும்போது ஒரு பவுன்சர் உங்களை சுற்றி சுற்றி வந்து எப்படி சொல்ல, நடுவில் ஒரு காக்காவோ குருவியோ நின்றா சுற்றி வந்து அதை கொத்தி திங்கிற மாதிரி உங்களை சுற்றி சுற்றி வர்றது இதுதான் அரசியலா? நீங்கள் மக்களுக்குள்ளே வந்துட்டீங்க. இதை விட அதாவது கலைஞர்லாம் பேசிட்டு வரும்போது காரோட அவர் ஆக்சிடென்ட் பண்ணி அவர் கண்ணே போச்சுன்னுலாம் சொன்னாங்க.
வீதியில் இறங்கி அவ்வளோ போராடினாங்க. இன்றைக்கி அவங்களாம் அவ்வளோ போராடி அவ்வளோ பேசுனனால தான் இன்றைக்கி நீங்கள் நான்லாம் இந்த அளவுக்கு களத்தில் நின்று பேசிக்கிட்டு இருக்க சூழலே உருவாகிருக்கு. இதெல்லாம் பேசினா பெரிய அரசியல் சூழலாக போகும். இப்போதைக்கு வந்து நான் இறுதியாக ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக்கிறேன். தயவு செய்து இனி வர தலைமுறை பிள்ளைகள், தவெக தொண்டர்கள், விஜய் ரசிகர்கள் கொஞ்சம் சூதானமாக உங்கள் அரசியலை செய்யணும், நீங்கள் நடந்துக்கணும் அப்படின்றத ரொம்ப கையெடுத்து கும்பிட்டு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.